வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று திருவண்ணாமலை தொடர் மௌனம் இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி நாலு மதுரை பேராசிரியை அருள்நிதி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள். ராஜயோக ஈஸ்வரியாம் மதுரை. ரகசியங்கள் கூறுவது புதுமை. ரசிக்கின்றோம் புசிக்கின்றோம் அறிவில். ரத்தினமாய் எடுத்துரைக்கும் அருமை. ராஜாவாய் நமையாக்கும் திறமை. ராஜாவாய் நமையாக்கும் திறமை. ராசிநாதன் நமக்கெல்லாம் அடிமை. ராசிநாதன் நமக்கெல்லாம் அடிமை. ரவியனும் சூரிய பிரகாசம் ஒளிரும் ரம்மியமாம் இன்றைய மகா மௌனம். வாழ்க வளமுடன். பல ரகசியங்களை, இறை ரகசியங்களை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பதையும், யோகத்தில் நாம் எவ்வாறு ஆழ்வது என்பதையும் புதுமையாகவும் புரட்சியாகவும் அறிவின் தெளிவாகவும் அருமையாக எடுத்து விளக்கி நம்மையும் அத்திறமைக்கு அழைத்துச் சென்ற புதுமையை நாம் பார்த்தோம். ராசிநாதன்தான் நம் ஜாதகத்தில் உச்சமாக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அந்த ராசிநாதனே நாம் அடிமை செய்யும் அளவிற்கு நம்முள் ஆற்றல் இருக்கிறது என்பதை புலப்படுத்தி சூரிய பிரகாசமாக அந்த ஆதவன் எவ்வாறு பிரகாசிக்கிறதோ அதுபோல் நம் அனைவருக்கும் அந்த ஒளிர்மையை நமக்கு ஏற்படுத்தி மௌனம் என்பது என்ன என்பதை ரம்மியமாக மகா மௌனம் சிறப்பாக அமைந்தது. வாழ்க வளமுடன். அம்மையார் அவர்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன்.